வணக்கம். அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அனுமனுக்கு மாருதி, வாயு புத்திரன், வானரதூதன், அஞ்சனை புத்திரன் என பல பெயர்கள் உண்டு. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியிடம் இருந்தே சொல்லின் செல்வர் என்ற பட்டத்தை பெற்றவர். சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுகிறார். ராமபிரானை யாரெல்லாம் நினைத்து ராமநாமம் சொல்லி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தான் பக்தனாக இருப்பேன் அப்படிங்கிறதுனால நமக்கு அனுமன் பக்த ஆஞ்சநேயராக பல இடங்களில் காட்சி தருகிறார். பக்த ஆஞ்சநேயர் வணங்கிய கோலத்தோடு காட்சி தருகிறார். ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை சொல்லி யாரெல்லாம் ராமரை நினைக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீராமருக்கு நாம் வணக்கம் தெரிவிக்கணும் அப்படின்னு தான் ஆஞ்சநேயர் வணங்கிய கோலத்தோடு காட்சி தரும் அற்புதமான தெய்வமாகும். அனுமன் பெருமாளோட சிறிய திருவடி என போற்றப்படுகிறார். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பகுதி நாயகனாக விளங்குபவர். ராம சேவைக்காக கிடைப்பதற்கரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என மறுத்து இப்பொழுது வரை நம் புண்ணிய பூமியில் விடாமல் ராமநாமம் ஜெபித்தபடி ராம பக்தர்களை காத்து வருகிறார் ஸ்ரீ ஆஞ்சநேயர். மார்கழி மாதம் வரும் அமாவாசையோடு மூல நட்சத்திரம் அன்று ஆஞ்சநேயர் அவதரித்த தினமாகும். திங்கட்கிழமை சோமவார அமாவாசை என்பதால் கூடுதல் சிறப்பு பெறுகிறது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் நம் வாழ்வில் உள்ள துன்பங்கள் குறைந்துவிடும். நம் வாழ்வு வளம் பெறுவதோடு மன அமைதி, மன நிறைவு, மன சந்தோஷம் கிடைக்கும். நல்ல புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படிப்பில் கவனம் என்பது அனைத்தும் குழந்தைகளுக்கு ஏற்படும். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அனைத்தும் நமக்கு வந்து சேரும். சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து நாம் வெளிவர நாம் தினமும் வழிபட வேண்டிய தெய்வங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தான். தீவிர ராம பக்தனான அனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றதாலேதான் இந்த கலியுகத்திலும் பிரத்யக்ஷ தெய்வமாக இருந்து நம்மை காத்து வருகிறார். இன்றும் ராமநாமம் உச்சரிக்கும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் தாமாவே வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது பல பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகும். ராமநாமம் உச்சரிப்பவர்களை அனுமன் ஓடி வந்து காப்பார் அப்படின்னும் அவர்களுடைய துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார் என்பது உண்மையாகும்.
ஐந்து முக ஆஞ்சநேயரை வழிபடுவது கூடுதல் சிறப்பாகும். முதல் முகம் அயக்கிரிய முகம் வழிபடும் போது கல்வியில் சிறந்து விளங்கலாம். நரசிம்மமூர்த்தியை வழிபடும் போது எதிரிகள் நீங்கி விடுவார்கள். கூர்ம அவதாரத்தை வழிபடும் போது நோய்கள் நீங்கும். கருடாழ்வார் வழிபடும் போது சர்வ ரோக நிவர்த்தி பெறும் அப்படின்னும், ஆஞ்சநேயரை வழிபடும் போது சர்வ மங்களம் உண்டாகும். ஐந்து முக ஆஞ்சநேயரை வழிபடும் போது அனைத்து மங்கள பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமகாவியமான ராமாயணத்தில் வெற்றிக்கு ஆணிவேராய் இருந்தவர் ஆஞ்சநேயர். நம்முடைய வெற்றிக்கும் வழிகாட்டக்கூடியவர் அனுமன்தான். ஆஞ்சநேயர் சுவாமியை நாம் பிரார்த்தித்து கொண்டு ஸ்ரீராமஜெயம் என்ற ராம மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக வந்து நமக்கு அருள்மழை பொழிவார். பேப்பரில் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதி மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு போடலாம். நம் வீட்டில் வடை, பழங்கள், அவல், பொறி போன்ற நைவேத்தியங்கள் வைத்து துளசி மாலை போட்டு வணங்கலாம். கோயிலில் உள்ள அனுமனுக்கு சார்த்த வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். வெத்தலை மாலை போடலாம். நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்து கொண்டே இருப்பதால் ஆஞ்சநேயரை வணங்கினால் நம் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நம் வாழ்வில் வெற்றி பெற்று தருவார். மாருதி என்றாலே வெற்றியை தரக்கூடியவர் என்பது பொருள். நாமும் ராமநாமத்தை சொல்லி அனைத்து விதமான செல்வங்களையும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற ஆஞ்சநேயரின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.